அண்ணா இப்படி எடுத்தா போதும்னு பார்த்துடுங்க.
ஓகே மகா, ஓகே. எல்லாரும் தெரிய மாதிரி எடு, சரியா?
இழுங்க இழுங்க, விடாத இழு. அபாரமாக இழுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இழுத்து பிடிச்சிடுங்க, இழுத்து பிடிச்சிடுங்க. அபாரம் அபாரம். அப்படியே நின்றுடுங்க, அப்படியே நின்றுடுங்க. விடாதுங்க, விட்டுறாதுங்க, அப்படியே பிடிச்சிடுங்க. ஏழு மணி வரை அப்படியே பிடிச்சுக்கணும், விடக்கூடாது. அப்படியே பிடிங்க. அபாரமாக வடத்தை பிடித்து இழுத்துக் கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்கு பாராட்டுகள். அருமை அருமை. அன்றாட முடிஞ்சு முடிஞ்சு. முதல் சீட்டில் திருமண ஆன பெண்கள்
அண்ணா
ஆ
வெற்றி பெற்றுள்ளார்கள். அப்படியே சைடு சேஞ்ச், அப்படியே இங்க வந்துருங்க. நீங்க எல்லாம் அப்படியே அங்க போங்க. கொஞ்சம் வடத்தை விடுங்கம்மா, கொஞ்சம் விடுங்க. ஆமா, உசில் அடிச்ச பிறகுதான் இழுத்து பிடிக்கணும். வடம் கொஞ்சம் மேல போகணும், கொஞ்சம் விடுங்க. திருமணமான பெண்கள் கொஞ்சம் வடத்தை விடுங்கம்மா. உசில் அடிச்ச பிறகு இழுத்து பிடிக்கலாம். போகப்படாங்க போகப்படாங்க. தலைவர் கோல்டு அவர்கள் அவர்கள் அணிக்கு சில பல ஐடியாக்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இழுங்க, அப்படிதான் விடாதுங்க, அப்படியே பிடிச்சிடுங்க. சாப்பிட்ட பிரியாணி எல்லாம் இப்பதான் வேலை செய்யணும். இழு, அப்படியே இழுங்க இழுங்க இழுங்க. அபாரமாக இழுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
திருமண ஆன பெண்களும் திருமணம் ஆகாத பெண்களும் அபாரமாக வட கிழக்கமாற வருவது, கிழக்கமாற வந்துட்டு அண்ணா வந்துட்டு. இதோ திருமணமான பெண்கள் வடம் இழுத்தல் போட்டியில் முதல் பரிசை தட்டி சென்றுள்ளார்கள். நடாருக்கு புது வருட நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்